குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. இதில் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டார்.
பயிற்சி தேர்வு எழுதி பணிக்காக காத்திருக்க ஆசிரியர்கள் பணி நியமனம் பண்ணுறாங்களா? மருத்துவர்களுக்கான ஊதிய உயர்வு சரியாயிடுச்சா? பழைய ஓய்வூதிய திட்டம் நாங்கள் வந்தால் கொடுப்போம்னு சொன்னது நீங்கள் கொடுப்போம்னு சொன்னீங்க, இன்றைக்கி அதை நிறைவேற்றியிருக்கா? நிறைவேற்றப்பட்டிருக்கா? எல்லா திட்டமும் நல்லா நிறைவேறுது அப்படின்னு அப்படி பேசக்கூடாது. குடுகுடுப்பக்கார மாதிரி நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு எப்போ பிறக்குது, எங்கே எங்கே பிறந்திருக்கு, இதெல்லாம் இருக்குல்ல. நல்ல ஆட்சி நடத்துகிறவருக்கு எதுக்கு விளம்பரம்? நல்ல ஆட்சி நடத்துகிறவருக்கு எதுக்கு தாய்மார்களுக்கு ஆயிரம் கொடுக்க வேண்டிய தேவை, தங்கச்சிகளுக்கு ஆயிரம் கொடுக்க வேண்டிய தேவை, படிக்க போகிற தம்பிகளுக்கு ஆயிரம் ஆயிரம் கொடுக்க வேண்டிய தேவை? நல்ல ஆட்சின்னா எதுக்கு? நல்ல ஆட்சி கொடுக்குறோன்ட்டு நாடும் மக்களோ மற்ற கட்சிக்காரர்களோ சொல்லலையே. ஆட்சியில் இருக்கிற அவங்களே மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா அது எப்படி? நீங்கள் நீண்டு கவனிங்க, நீண்டு ஆழ்ந்து பாருங்க. இங்கே சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது, வெறும் செய்தி அரசியல் மட்டும்தான். பதினஞ்சு லட்சம் குழந்தைகள் பயன்பெறுவார்கள் காலை உணவு திட்டத்தில். அதுக்கு விளம்பரம் செஞ்ச காசுக்கு சோறு போட்டுருக்கலாம் ஒழுங்கா. செப்டம்பர் பதினாறு மகளிருக்கான ஊக்கத்தொகை கொடுக்கப்படும்னு ஜனவரியிலேருந்து விளம்பரம் செய்கிறீங்க. இது வந்து சேவை அரசியலா, செயல் அரசியலா, செய்தி அரசியலா? நீங்கள் போகிற இடங்கள்லாம் உங்களுக்கு வரவேற்புன்றீங்க. உங்கள் மனச்சான்று இருந்தவங்க இப்படி கை வச்சுக்கிறீங்க. சொல்ல சொல்லுங்கள். நீங்கள் காசு கொடுத்து இரநூறு நூறுரூவா கொடுத்து தட்டில் பூ வாங்கி வச்சு வண்டியில் இறக்கி விட்டு எங்கள் தாய் தந்தையர்களை எங்கள் சொந்தங்களை எல்லாம் தெருவில் நிற்க வச்சு அவர் வரும்போது கை காட்டுங்க, கும்பிடுங்க, பூ போடுங்கன்னு நீங்கள் சொல்லலை? தன்னெழுச்சியாக மக்கள் உங்களை பார்க்க திரண்டு ஓடி வராங்களா? நல்ல ஆட்சி கொடுத்தா மக்கள் அந்த தலைவனை சந்திக்க ஓடி வரணும்ல. நல்ல ஆட்சி கொடுக்குற ஒரு ஆட்சியின் தலைவனுக்கு எதுக்கு வாக்கு காசு கொடுக்க வேண்டிய நிலைமை எதுக்கு வருது? நல்ல ஆட்சி கொடுக்குற தலைவர் பேச வரும்போது மக்கள்கிட்ட எதுக்கு கூட்டத்துக்கு இரநூறுவா கொடுத்து கூட்டிகிட்டு வர வேண்டிய தேவை வருது? இதெல்லாம் நல்லாட்சியில் வருதுங்களா ஐயா? நல்லாட்சி இருக்கும்போது தீபாவளி, பொங்கலுக்கு இந்த மாதிரி முக்கியமான தமிழ் இந்த பண்டிகை காலங்களில் மக்கள் தங்கள் வாழ்விடங்களுக்கு போகிறதுக்கு பேருந்து இல்லாமல் தனியார் முதலாளிகள்கிட்ட வாடகைக்கு எடுக்க வேண்டிய தேவை வந்தால் அது நல்லாட்சியில் வருதாங்கய்யா? எதில் வருது?
நாலாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கணும்னு நீங்கள் நாலாயிரம் கோடி நாலாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கணும்னு நீங்கள் மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓடுறதுக்கு நேற்று தான் ஆட்சிக்கு வந்திருக்கீங்களா? முதன் முறையாக திமுக ஆட்சிக்கு வந்திருக்கா? எத்தனை முறை ஆட்சியில் இருந்திருக்கு? ஒரு சின்ன நகரம் தானே தலைநகர், தலைநகர் சென்னை. அதில் மழைநீர் கழிவு நீர் வழிந்து ஓடுற காவாயை ஒரு நிரந்தரமாக அவர் கொண்டு வந்திருக்க முடியாதா? அப்போ நாலாயிரம் கோடிக்கு நீங்கள் கட்டமைச்சிட்டோம்னு சொன்ன போது அப்போ எதுக்கு படகு ஆயிரத்தி ஐநூறு படகு வந்து இறங்குது அங்கே? எதுக்கு ஆயிரக்கணக்கான நீர் இறைப்பு எந்திரங்கள் எதுக்கு வருது? டிராக்டரில் வந்து விசை எந்திரங்களை வச்சு எது கொண்டு வந்தீங்க? அப்படின்னா கட்டமைக்கலை. இது நல்லாட்சியில் வருதா? அரசு பள்ளிக்கூடங்கள் மாடி இழிஞ்சு விழுந்து குழந்தைகள் காயப்படுது, நல்லாட்சியில் வருதா? முந்நூறுக்கும் மேற்பட்ட பெண் குழந்தைகள் மரத்து நிழலில் படிக்கிறாங்களே அரசு பள்ளிக்கூடங்களில், இதெல்லாம் நல்லாட்சியில் வருதா? தீபாவளிக்கு சரக்கு வியாபாரத்தை கூட்டணும் டாஸ்மார்க்கில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கூடுதல் கதவுகளை திறந்தீங்களே, இதெல்லாம் நல்ல ஆட்சியில் வருதாங்கய்யா? என்னங்க ஒன்றும் பேச மாட்டீங்க? நான் பேசிக்கிட்டே இருக்கலாம், இன்னைக்கு மாலை வரைக்கும் பேசிட்டு இருக்கலாம், அதுக்கே நேரம் பத்தாது, சொல்லிக்கிட்டே இருக்கட்டா? நல்ல ஆட்சிங்கிறது நாடு மக்களும் சொல்லணும். அதுக்கு ஒரு தலைவர் தான். சுந்தரம்னு ஒரு இயக்குனர் வந்து நாம் செய்த சாதனைகள்லாம் நீ படமாக எடுத்து போட்டு காட்டலாம், திரையரங்கில் நியூஸ் ரீல் மாதிரி வெளியிடலாம் ஐயா அப்படின்னா. அப்படியா, என்ன பண்ணிட்டோம் ஐயா? பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம்யா, அப்புறம் ரோடு போட்டிருக்கோம்யா, அப்புறம் அணையெல்லாம் கட்டியிருக்கோம்யா, அப்புறம் இதெல்லாம் பண்ணியிருக்கோம். சரி, பள்ளிக்கூடம் கட்டணும், அதில் என்ன பண்ணுது? பிள்ளைகள்லாம் படிக்குது படிக்குது படிக்குது. அணை கட்டியிருக்கோம், ஆமாம் கட்டியிருக்கோம். அதில் என்ன பண்ணுறாங்க? விவசாயம்லாம் பயன்படுத்துகிறாங்களா? ஆமாங்க பயன்படுத்துகிறாங்க. சரி, ரோடு போட்டிருக்கோம், அதில் சனம் போகுதா? போகுது. அதுக்கு எதுக்கு படம் போட்டு காட்ட போகிற?